என்ன வச்சிருக்கீங்க? ரொட்டி. எத்தனை ரொட்டி வச்சிருக்கீங்க? Very good, clap. நீங்க கையில என்ன வச்சிருக்கீங்க? எத்தனை ரொட்டி வச்சிருக்கீங்க?
ரெண்டு.
Very good, clap. நீங்க கையில என்ன வச்சிருக்கீங்க சொல்லு. மூன்றா? Very good, clap. ம் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் எல்லாருமே ஒன்று இரண்டு மூன்று கரெக்டா சொல்லிட்டாங்க. சரியா? ஒன்றையும் இரண்டையும் கூட்டுனா எத்தனை?
மூணு.
மூன்று. இப்ப இந்த பிள்ளைங்களுக்கு ஒவ்வொரு பிஸ்கெட் கொடுத்துருவோம். சரியா?
ஓகே.
அவங்க கையில வச்சிருக்கிறதே கொடுத்துருவோம். உனக்கு ஒரு பிஸ்கெட், உனக்கு ஒரு பிஸ்கெட். ஆ சரி, வச்சிருக்கியா? இன்னொன்று வேணுமா? இந்தா. ம் ம். ஆ, சரி, கிளாப். போய் உட்காருங்க. செகண்ட் ஸ்டாண்டர்ட் வாங்க.
Second
second, third. இந்த நீ எத்தனை பிஸ்கெட் வச்சிருக்க? இரண்டு. நீ எத்தனை பிஸ்கெட்?
ரெண்டு.
இரண்டு.
இரண்டு.
நீங்க?
நான்கு.
நான்கு. இரண்டையும் இரண்டையும் கூட்டினா எத்தனை?
நான்கு.
Very good, clap your hands. அடுத்து மூன்றாவது வாங்க. நாலாவது. ம். கையில எத்தனை வச்சிருக்க? மூன்று. நல்லா தெளிவா சொல்லு. எத்தனை? மூன்று. நீ? இரண்டு. நீ? நீ?
ஐந்து.
இப்படி காமி. நீங்க?
ஆறு.
நீ? நீ?
ஒன்பது.
இப்ப வரிசையா சொல்லுங்க. மூன்று. இரண்டுன்னா அப்ப நீ இங்க வா. ம், சொல்லு.
ஐந்து. ஆறு. எட்டு. ஒன்பது.
ம் வெரி குட், கிளாப்.
லட்சு, இந்த பெஞ்சுக்கு கீழே ஒரு ரொட்டி இருக்கான்னு பாருங்க.
போ. இந்த பிஸ்கட் வாங்கிக்கோ.
நம்பிக்கை சொல்றீங்க.
வா.
இருக்கா லட்சு? லட்சு இருக்கா?
வாங்கிட்டியா?
அந்த பிள்ளை.
ஆ, வச்சுக்கோ. ஐந்தாவது வாங்க.
ரெண்டு ரெண்டு வாங்கிட்டு ஏமாத்தி.
அங்க போய் உட்கார்ந்து சாப்பிடுங்க.
ரெண்டு வாங்கிட்டு.
சரி, அங்க போய் உட்காரு. இப்ப கவனி எல்லாரும். வடிவங்கள் இருப்பா, வடிவங்கள் சொல்லணும், சரியா? இப்ப சன்னாசி கையில வச்சிருக்கிறது என்ன வடிவம்? நீ சொல்லு.
சதுரம்.
சதுரம். சொல்லுங்க எல்லாரும்.
சதுரம்.
இரு. நீ அக்ஷயவர்தன் கையில வச்சிருக்கிறது என்ன வடிவம்?
செவ்வகம்.
வெரி குட், செவ்வகம். கிளாப் பண்ண எல்லாரும்.
வட்டம்.
ஆ, சின்னையா நீ சொல்லுப்பா, கையில என்ன வடிவம் வச்சிருக்கீங்க? வட்டம். Very good.
வட்டம்.
நிதிஷ் என்ன வடிவம்?
முக்கோணம்.
வெரி குட், முக்கோணம்.
முக்கோணம்.
நீங்க?
நீலவட்டம்.
நீள்வட்டம்.
நீள்வட்டம்.
Very good, clap your hands. இந்த பிஸ்கட் வாங்கிக்கோ. ம். ம்.
ரெண்டு பாயிண்ட் என்ன சொல்லுங்க?
முடிச்சிட்டியாம்மா?